எதற்காக இந்த வேலையை நான் செஞ்சேன்? நான் இதுல ஏறத்தான் தயாரா இருந்தேன். என் தம்பியை வேணாம், இந்த படிக்கட்டு எல்லாருமே அதுலதான் ஏறோம் வாழ்த்தான். நான் வரும்போது இதுவும் தேவைப்படாது, விசை ஏணி வச்சிருக்கேன், தட்டா கர கர கரன்னு கொண்டு போய் விட்டுரும். இப்ப எல்லாம் இந்த இது மாதிரி பொக்லின் மாதிரி அப்படியே நகர்த்தி நகர்த்தி கொண்டு வச்சு ஏறி கீவிட்டு இறங்க வேண்டியதான். ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை, உழைக்கும் மக்கள், ஏழை எளிய மக்கள் செய்யற எல்லாருடைய வேலை. இந்த ஆதியில வேட்டையாடினேன், காடுகள்ல வேட்டையாடி விலங்குகளை தின்னேன். அப்போது நான் வேடுவன், வேட்டக்காரன், வேடன். குன்றில் வாழ்ந்ததால் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவனானே. நம்ம எல்லாரும் குறப்பைய மக்கதாங்கிறத மறந்துடாத. ஆதி தாய்க்குடி குறவன். அடுத்து கீழே வந்தேன், வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நான் வளர்த்து உண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன். காடும் காடு சார்ந்த இடமும் அங்க முல்லை பூ இருந்தது சின்ன சின்னதா, அதனால நிலத்துக்கு பேர் என் பின்னாடி என் முன்னவன் முல்லைன்னு வச்சான். மலையில வாழும்போது குறிஞ்சி மலர் மலர்ந்ததுனால குறிஞ்சின்னு அந்த நிலத்துக்கு பேர் வச்சான் இலக்கியத்துல. அன்னைக்கு அங்க வாழ்ந்தவனுக்கு தெரியாது. அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் தான் என்னுடைய தலைவன், என்னுடைய இறைவன் முருகன். குறிஞ்சி நிலத்திலே குன்றில் வாழ்ந்தவன். இன் குன்றதால் அவன் குன்றவன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டவன். அவன் மலைகளில் ஏறி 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 முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகுங்கிறான். இப்ப நாங்கெல்லாம் ஜிம்முக்கு போய் என் பாட்டன் அங்கேயும் ஏறி முறுக்கேறி நின்னான். அதனால முறுக்கன் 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 முருகன் முருகன் ஆயிடுச்சு. முருகன் என்றாலே அழகு. அதனால கொஞ்சம் கீழே இறங்கி வந்து ஆடு மாடுகளை மேய்க்க ஆரம்பிச்சேன். அங்கேயே
மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவதை போல மரண கயிற்றுக்கு எவன் துணிந்து கழுத்தை நீட்டுகிறானோ அவனே உண்மையான வீரன்.